ராஜேஷ் இயக்கத்தில் நடிகர் ஜீவா நடிப்பில் வெளியாகி பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்த திரைப்படம் சிவா மனசுல சக்தி. அந்த படத்தில் நாயகியாக நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் Anuya பகவத். ஜீவா, சந்தானம் நடித்த சிவா மனசுல சக்தி படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் Anuya. இளைஞர்களை அந்த படம் பெரிய அளவில் கவர்ந்தது. குறிப்பாக அந்த படத்தின் காமெடி தற்போதும் பேசப்படும் ஒன்று. இருப்பினும் Anuya அதற்கு பிறகு முன்னணி ஹீரோயினாக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது நடக்கவில்லை. தற்போது Anuya அதிகம் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்கிறார். அவர் பட வாய்ப்பு பெறுவதற்காக தொடர்ந்து கவர்ச்சியான போட்டோக்களை வெளியிட்டு வருகிறார். Anuya ஒரு இந்திய நடிகை. இவர் முக்கியமாக தமிழ், இந்தி மற்றும் பெங்காலி படங்களில் பணிபுரிகிறார்.